بسم الله الرحمن الرحيم ويل لكل همزه لمزه الذي جمع مالا وعدده يحسب ان ماله اخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة அத்தியாயம் அல் ஹுமஸா மக்காவில் அருளப்பட்டது வசனங்கள் ஒன்பது அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் மக்களை நேருக்கு நேர் இழுத்துரைத்துக் கொண்டும் முதுகுக்குப் பின் குறை கூறிக்கொண்டும் திரிகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் கேடுதான் அவன் பொருளை சேகரிக்கின்றான் மேலும் அதனை எண்ணி எண்ணி வைக்கின்றான் அவன் கருதுகின்றான் தன்னுடைய பொருள் தன்னிடம் என்றென்றும் நிலைத்து இருக்கும் என்று அவ்வாறன்று சிதைத்து சின்னாபின்னமாக்குகின்ற ஓரிடத்தில் அவன் வீச்சி எறியப்படுவான் மேலும் சிதைத்து சின்னாபின்னமாக்கும் அந்த இடம் எதுவென்று உமக்கு தெரியுமா என்ன அது அல்லாஹுவின் நெருப்பு அதி உக்கிரமாக மூட்டப்பட்டிருக்கின்றது இதயங்கள் வரை சென்று பரவுகின்றது உயர உயரமான தூண்களில் அவர்கள் கட்டப்பட்ட நிலையில் நிச்சயமாக அதனால் அவர்கள் சூழப்பட்டு மூடப்படுவார்கள்